அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சதவீத கணக்கில் ஒரு சம் பார்க்கலாம். கேள்வி என்னன்னா 400 இருக்கு இல்லைங்களா, முழு எண் வந்து 400, அதில் 30% 25% எவ்வளோன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து 400%, அது வந்து முழு தொகை, அது 100% வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து 400ன்றது வந்து முழு தொகை, அதை 100% வச்சுக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம 30% கண்டுபிடிக்கணும். அது தெரியாது, அதனால் எக்ஸ்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம போட்டதுக்கப்புறம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிப்போம். பண்ணிங்கன்னா 400 இன்ட்டு 30 ஈக்குவல் டு 100 இன்ட்டு எக்ஸு. நம்மளுக்கு தேவை எக்ஸு, எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் வச்சுங்க, மிச்சம்லாம் இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துருங்க. 400 இன்ட்டு 30 பை 100ன்னு வரும். இதில் 2 0க்கு 2 0 கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா 4 இன்ட்டு 30 வந்து 120ன்னு வரும். 120ன்னு வர்றதுனால அதான் ஆன்சர்னு போடக்கூடாது. இப்போ நம்ம வந்து 400ஓட 30% தான் கண்டுபிடிச்சோம். அந்த மதிப்பில் 25% எவ்வளோன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போது இந்த 120ன்றது வந்து முழு தொகையா, அது 100%. அதில் பாதி வந்து 60ஆ, இந்த 100% பாதி வந்து 50, இதில் பாதி வந்து 30, சரிங்களா? இதில் பாதி வந்து 25%. அப்போது 25%க்கான மதிப்பு வந்து 30ன்னு இதில் கிடச்சிருந்தா இப்படி போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா 120ன்றது வந்து 100%. அடுத்து நம்மளுக்கு அதில் 25% தேவை. அப்போ 25 இந்த பக்கம் போட்டுங்க. இது எவ்வளோன்னு தெரியாது, அதனால் எக்ஸ்னு வச்சுங்க. இப்போது கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா 120 இன்ட்டு 25 ஈக்குவல் டு 100 இன்ட்டு எக்ஸ்ன்னு வரும். நம்மளுக்கு தேவை எக்ஸ், எக்ஸ் மட்டும் அந்த பக்கம் வச்சுங்க. 120 இன்ட்டு 25 பை 100ன்னு வரும். இதை அடிச்சிங்கன்னா இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் ஆகிடும். ரெண்டாவது வாய்ப்பாடில் 5 முறை, ரெண்டாவது வாய்ப்பாடில் 6 முறை, இது அஞ்சாவது வாய்ப்பாடில் 1 முறை, இது அஞ்சாவது வாய்ப்பாடில் 5 முறை. 6 இன்ட்டு 5 வந்து 30. சரிங்களா? இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. டேரெக்டாக வந்து 400லேருந்து 30% மட்டும் கண்டுபிடிச்சிட்டு அதாவது 120ன்னு ஆன்சர் போட்டுருவோம். அப்படி போடக்கூடாது. அந்த மதிப்பில் 25% எவ்வளோன்னு கேட்குறாங்க, அது வந்து 30. இந்த மெத்தடில் போட்டாலும் சரி, இதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஈஸியாக போட்டாலும் சரி, உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். வாழ்வியல் கணிதம்னு ஒரு டாபிக் சொன்னோம் இல்லைங்களா, அந்த டாப்பிக்கில் இருக்கிற எல்லா கேள்வியுமே வந்து தொகுத்து ஒரே வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை ரிலேட்டட் வீடியோவில் கனெக்ட் பண்ணுறோம், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோ சந்திப்போம். இப்படி கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.